إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹர்ரம் மாதத்தின் சிறப்பு என்ன என்று அடுத்ததாக
Journey of Life குழுமத்தினூடாக அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது.
உயிரிலும் மேலான நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லுகின்றார்கள். ஒவ்வொரு நபிமாருடைய கடமையும் என்னவென்றால், அல்லாஹ்விடமிருந்து என்னென்ன நல்ல விடயங்களை அவர்கள் அறிந்து கொண்டார்களோ அவை அனைத்தையும் தங்களது உம்மத்திற்கு, சமூகத்திற்கு சொல்லுவதும், அதே போன்று என்னென்ன விடயங்கள் செய்யக்கூடாது என்று இருக்கின்றதோ, பாவமானது என்று இருக்கின்றதோ அவை அனைத்தையும் தங்களது சமூகத்திற்கு சொல்லுவது ஒவ்வொரு நபியுடைய கடமையும் ஆகும் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். இதன் அடிப்படையிலே நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களது வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஒன்று கூடல் நடந்தது நாம் அனைவரும் அறிந்த விடயம். அதுதான் ஹஜ்ஜத்துல் விதா என்று சொல்லப்படுகின்ற நபி அவர்கள் வாழ்க்கையிலே செய்த ஒரே ஒரு ஹஜ். மரணிக்கின்ற அந்த இறுதி வருடத்திலே அவர்கள் அந்த ஹஜ்ஜை செய்தார்கள். அனைவரையும் சாட்சியாக வைத்து நான் எத்தி வைத்து விட்டேனா என்று 3 முறை கேட்டார்கள். நபித்தோழர்கள் ஆம் என்று சாட்சியம் சொன்னார்கள். இந்த விடயத்தை நாம் விளங்கிக் கொண்டதன் பிறகு அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ இந்த முஹர்ரம் பற்றி அதன் சிறப்பு பற்றி என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். ஒரு சில விடயங்களை நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த மாதம் பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். நபி அவர்கள் சொன்னதை விட பன்மடங்கு அதிகமாக நபியின் பெயராலும் இந்த மாதத்திலே எத்தனையோ விடயங்கள் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அல்லாஹ்விடமிருந்து இவை நன்மையானவை என நபி அவர்கள் கற்று எமக்கு சொல்லித் தந்ததல்ல. அந்த வகையில் முஹர்ரம் மாதத்தை கண்ணியமிக்க அல்லாஹ் ஒரு வருடத்திலே 12 மாதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றான். அவற்றிலே 4 கண்ணியமாக்கப்பட்டவை, விசேடமாக சிறப்பிக்கப்பட்டவை. அவற்றிலே யுத்தங்கள் போன்றவை செய்யப்படக்கூடாது, அவை புனிதமாக கருதப்பட வேண்டியவை. அதில் ஒன்றாக வருடத்தின் முதல் மாதமாகிய இந்த முஹர்ரம் மாதம் காணப்படுகின்றது. இது முஹர்ரம் மாதத்தின் ஒரு சிறப்பாகும். அதே போன்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்லுகின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே அது பதிவாகி இருக்கின்றது. ரமலான் மாதத்திற்கு அடுத்ததாக நோன்பு நோற்பதற்கு மிக சிறந்த மாதம் இந்த முஹர்ரம் மாதமாகும் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ரமலானுடைய நோன்பு கடமையாகுவதற்கு முன்னர் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் முஹர்ரம் மாதத்தின் 10வது நாள் ஆஷூரா என்று சொல்லப்படும் அந்த நாளிலே நோன்பு நோற்று வந்தார்கள். அதனை மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து நபியும் நபி தோழர்களும் நோன்பு நோற்றார்கள். ரமலான் கடமையாக்கப்பட்டதன் பிறகு விரும்பியவர்கள் அந்த நோன்பை நோட்கலாம் என நபி அவர்கள் விட்டுவிட்டார்கள். அதே போன்று மதீனாவிற்கு நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்து வந்தபோது யூதர்கள் இந்த முஹர்ரம் 10வது நாளிலே நோன்பு நோற்றார்கள். என்ன காரணம் என்று கேட்டபோது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த நாளில் தான் எதிரியிடமிருந்து பாதுகாக்கப்பட்டார்கள் என்று சொன்னபோது மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய விடயத்தை கொண்டாடுவதற்கு நாம் மிகவும் அருகதை உடையவர்கள் என்று சொல்லி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் பாதுகாக்கப்பட்ட முஹர்ரம் மாதத்தின் 10வது நாளிலே நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று நபி தோழர்களுக்கு நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். நபி அவர்களும் அந்த தினத்திலே நோன்பு நோற்றார்கள். நபியுடைய இறுதி வருடத்திலே அந்த தினத்தில் யூத கிறிஸ்தவர்களும் நோன்பு நோட்கின்றார்கள் என்று சொன்னபோது அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் முஹர்ரம் 9வது நாளிலும் நான் நோன்பு நோட்பேன் என சொன்னார்கள். ஆகவே முஹர்ரம் 10வது நாளிலே குறிப்பாக நோன்பு நோட்பதும் அதனோடு சேர்த்து முஹர்ரம் 9வது நாளிலும் நோன்பு நோட்பது சிறப்பான விடயமாகும். 9வது நாளிலே நோன்பு நோட்க தவறிவிட்டால் 10வது நாளிலும் 11வது நாளிலும் 2 நோன்புகளாக நாம் அந்த நோன்புகளை வைத்துக் கொள்ள வேண்டும். இது அல்லாமல் முஹர்ரம் மாதத்தில் எந்த ஒரு சிறப்புகளும் அல்லாஹுவோ அவனுடைய தூதரோ சொல்லி தந்ததல்ல. இதனை முதலிலேயே நாம் தெளிவுபடுத்திவிட்டோம்.
எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் அல்லாஹும் அவனுடைய தூதரும் அதனை கற்றுத்தந்திருக்க வேண்டும். அல்லாஹ்விடமிருந்து கற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளையும் உம்மத்தினருக்கு சொல்லுவது நபிமார்களுடைய கடமை. அதனை மிகச் சிறப்பாக செய்த நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இதற்கு மேலதிகமாக எந்த ஒரு நன்மையையும் எமக்கு கற்றுத்தரவில்லை. ஆனால் நபியின் பெயரால் மார்க்கத்தில் இல்லாத எத்தனையோ விடயங்களை மக்கள் புகுத்தி இருக்கின்றார்கள். நபி அவர்களை பின்பற்றியவர்கள் சுவனம் செல்வார்கள், ஏனையவர்கள் மறுத்து விட்டவர்கள் என நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களே விளக்கம் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே நபி அவர்கள் கற்றுத்தந்த சிறப்புகளை மட்டும் எடுத்து நாம் நடக்க வேண்டும். அதற்கு அப்பாலுள்ள விடயங்களை செய்வதன் மூலம் எமக்கு நாமே நஷ்டத்தை தேடிக்கொள்ளக்கூடாது.